மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையிலிருந்து நம்ம தளர்வு பயிற்சிகளை பண்றோம், பகுதி 2. இப்போ என்னென்ன இருக்குன்னு பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் கால் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இடுப்புல கை வச்சுக்கோங்க. நம்ம கால் முட்டியை வந்து நம்ம வந்து சுழற்சி செய்ய போகிறோம். ஒன்றும் இல்லை, ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது. இப்போ அப்படியே கொஞ்சம் பாதி இப்படி உட்காந்துட்டு இப்படி இடது பக்கமாக சுற்றிட்டு அப்படியே வந்து இப்படி நேராக்கிடுங்க காலை. அதாவது முட்டி கொஞ்சம் மடக்கிட்டு சுழற்சி பண்ணிட்டு அப்புறம் நேராக்கணும். அதுமாதிரி இடது பக்கம், அதே மாதிரி இப்போ வலது பக்கமும் பண்ண போகிறோம். பாதி அப்படியே உட்காந்துட்டு முட்டியை வந்து இப்படி சுழற்சி பண்ணிட்டு அப்புறம் அப்படியே வந்து நேராக்க போகிறோம். இதை மாதிரி வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். முடிஞ்சிட்டு சுழற்சி பண்ணிட்டு எடுத்து நீட்டு, வலது இடது வலது இடது, இன்னும் ஒரு முறை வலது இடது. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது மறுபடியும் வந்து இடுப்பில் வந்து கை வச்சுக்கோங்க. இப்போ காலை வந்து அப்படியே நல்லா இப்படி தூக்க போகிறோம். வலது காலை வந்து நல்லா இப்படி தூக்கிட்டு கொண்டு வந்து இப்படி நேராக வைக்க போகிறோம். இப்போ இடது காலை தூக்கிட்டு நேராக வைக்க போகிறோம். தூக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டி வந்து மடங்கக்கூடாது, அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நல்லா இப்படி போயிட்டு இடது வலது இடது, இன்னும் ஒரு முறை வலது இடது. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து நீங்கள் நிறைய கவுண்ட் வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்த பயிற்சி போகலாம். இப்போது இந்த தோள் பட்டைங்க பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பேர் வந்து ஸ்கால்புலா சொல்லுவோம். இந்த இடத்த வந்து நல்லா கொஞ்சம் நம்ம தளர்வுபடுத்த போகிறோம். அதுக்கு நம்ம கைகள் வந்து முன்னாடி முன்னோக்கி நீட்டிட்டு கொஞ்சமாக இப்படி போயிட்டு வரணும். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போயிட்டு அப்படியே வெளியில் வரும். அதே நேரத்தில் இந்த தோள் பட்டைக்குமே வந்து உங்களுக்கு நல்லா தளர்வு கிடச்சிரும். கைகள் வந்து நேராகவே வச்சுக்கோங்க. லைட்டாக இப்படி போயிட்டு இப்படி நேராக்க போகிறோம். கைகளை லைட்டாக இப்படி பின்னாடி தள்ளிட்டு நேராக்க போகிறோம்.
3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்த பயிற்சி வந்து நம்மளோட குவாட்செப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குவாட்செப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம தொடைக்கு வந்து மேல் பகுதியில் இங்கே இருக்கிற வந்து தசைகளை வந்து நம்ம தளர்வுபடுத்தணும். இதுக்கு வந்து நம்ம கால் வந்து ஒரு காலை மடக்கிட்டு இப்போ அப்படியே வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இதுக்கு இது பண்ணும் போது கொஞ்சம் பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகும். அதனால வந்து பக்கத்தில் வந்து செவுறது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கை அது மேலே வச்சுட்டு ஒரு காலை வந்து பிடிச்சிக்கலாம். இல்லை பேலன்ஸ் கிடைக்குதுன்னா நீங்கள் அப்படியே நின்றுக்கலாம். அப்படியே மடக்கிட்டு நல்லா வந்து இப்படி பிடிக்க போகிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு இழுவு நிலை ஏற்படும். அதான் இது. அப்படி ஒரு வந்து சில வினாடிகள் வந்து இதுலேயே இருக்கலாம். காலை கீழே வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி வலது பக்கம் வந்து செய்ய போகிறோம். நல்லா அப்படி அழுத்தி இப்படி பிடிச்சோம்னா உங்களுக்கு நல்லா இங்கே வந்து இழுவு நிலை ஏற்படும். இதே மாதிரி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரலாம். வலது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து கைகள் நல்லா வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னாடி குனிய போகிறோம். முன்னாடி குனிஞ்சி உங்களோட கால் விரல்களை வந்து தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வரல இது வரைக்கும் தான் வருதுன்னா பரவாயில்ல, உங்களுக்கு இன்னும் நல்லா போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இப்படி கீழே வந்துடலாம். இப்போ அப்படியே வந்து மேல் நோக்கி எஞ்சிக்க போகிறோம். மறுபடியும் அப்படியே நல்லா முன்னாடி குனிஞ்சிட்டு கைகள் நல்லா அப்படி கீழே கொண்டு வாங்க. கீழே கொண்டு வர வர கை நல்லா அப்படி வந்துடும். பாதத்துக்கு பக்கத்துலேயே கை வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா முட்டி வந்து மடங்கக்கூடாது. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த காஃப் மசிலுக்கு வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு வால் சப்போர்ட் அது மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் வந்து எடுத்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்படி இந்த மாதிரி வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா முட்டியை வந்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கும்போது அப்புறம் முட்டியை வந்து நல்லா இப்படி நேராக ஆக்கிட்டோம்னா உங்களுக்கு கீழே இந்த இடத்துல காஃப் மசில் வந்து ஒரு நல்ல ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அந்த மாதிரி நம்ம வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து இப்படி நீங்கள் வந்து அந்த முட்டியை வந்து நேராக்கணும். இன்னொரு கால் வந்து நீங்கள் அப்படியே நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கணும். இல்லை சில வினாடிகள் 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம வலது கால் வைக்க போகிறோம். கால் நல்லா வந்து இப்படி கொண்டு போய் இப்படி நல்லா கொஞ்சம் கிட்டக்க அப்படி வச்சிட்டோம்னா கொஞ்சம் முட்டி மடங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முட்டியை வந்து நேராக்கிடுங்க. நேராக ஆக்க ஆக்க வந்து உங்களுக்கு வந்து அந்த இழுவுத்தன்மை ஏற்படும். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய வந்து தளர்வு பயிற்சிகள். இதெல்லாம் வந்து யார் வேணாலும் செய்யலாம். இப்போ அதாவது நம்ம உடம்புல ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு தனித்தனியாக வந்து இப்போ பார்த்துட்டு இருந்தோம். நம்ம எப்படி வந்து இப்போ இங்கே தோள்பட்டை பின்னாடி இந்த ஸ்கால்ப் லாக் பார்த்தோம், இந்த தோள்பட்டை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம முன்னோக்கி குனியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்புக்கு வருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காஃப் மசிலுக்கு செஞ்சோம் இந்த மாதிரி வந்து காலை வச்சுட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த குவார்டர் ஸ்டெப்ஸ் மசில்ஸ் பண்ணோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மசில் தசைகளுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக நம்ம பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணோம்னா நம்ம உடல் முழுக்க வந்து நல்லா தளர்வு பயிற்சி ஆகிடும். அப்புறம் ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முழுக்க வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே போகும். இப்போ வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு கிராம்ப் ஒரு சுளுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிடிக்குன்னா நீங்கள் டக்குன்னு வந்து உடனே வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு இந்த கை காலை நல்லா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பண்ண ஆரம்பிங்க. மோஸ்ட்லி வந்து ஆனால் வராது. நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சு காமிச்ச மாதிரி நம்ம செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே வராது. இந்த பயிற்சிகள் எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கு என்ன புதுசா பார்க்கலாம் அப்படிங்கிறதுல போயிடலாம். ஸோ ஏற்கனவே நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? அதாவது டென்சஸ் அப்படி காலங்கள் அப்படிங்கிற விஷயத்துல குறிப்பா ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு டென்சஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். ஏன் மேம் குறிப்பா அது மட்டுமே பார்க்குறோமா, இல்ல அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தாச்சான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஆர்டரா வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஆர்டர் பார்க்கும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்ற ஒரு ஆர்டரை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னா, பொதுவா டென்சஸ் அப்படிங்கும் போது மூணு காலங்கள் இல்லையா? என்னென்ன காலங்கள் இருக்கு நம்ம கிட்ட? அதாவது நம்ம இப்ப இருக்கக்கூடிய பிரசன்ட் நிகழ்காலத்துல என்ன இருக்கு, பாஸ்ட் அதாவது இறந்த காலத்துல என்ன இருக்கு, ஃபியூச்சர் எதிர்காலத்துல என்ன இருக்கு, வரும் காலங்கள்ல நம்ம எப்படி பேசலாம். ஸோ அப்படிங்கிற மூணு காலங்கள் இருக்கு. இந்த மூணு காலங்களுமே நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்டா, அதாவது நடக்கிறது, நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போறது, நடந்து இருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ நம்மளோட அசம்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சென்டென்சஸை நம்ம மாத்தணும் இல்லையா? ஸோ அதுக்கான டென்சஸை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கான இன்னைக்கு டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுதான் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு நமக்கு சப்ஜெக்ட் இருக்கணும், ரூல் இருக்கணும் ஆப்வியஸா. ஸோ இதை தாண்டி யார் இருக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய ஆக்ஷன், ஆக்ஷனுக்கு இங்க இருக்கணும் இல்லையா, அவர் நம்மளுடைய ஆக்ஷன் வேர்ப். ஸோ அதாவது எந்த வேர்ப் ஃபார்ம் என்ன ஃப்ரேம் பண்ணுது, என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது இருக்கு. அந்த வேர்ப் ஃபார்ம் அந்த என்ன சொல்ல வருதுங்கிறது சென்டென்ஸ் என்ன பண்ணும், முழுமையாக்கி உங்களுக்கு கொடுக்கும் இல்லையா. ஸோ அந்த வேர்ப் ஃபார்ம்லயுமே ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு மூணு விஷயங்களா பிரிக்கிறாங்க. பிரிச்சு அதன் அடிப்படையில தான் நம்ம என்ன பண்றோம், சென்டென்ஸை வந்து கரெக்டா ஒரு வாக்கியத்தை வந்து முழுமையடைய செய்யறோம் இல்லையா. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாவே இருக்கும். அப்போ நீங்க எப்போ நீங்க சென்டென்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ண எடுத்தாலும் அப்ப என்ன பண்ணுங்கன்னா வேர்ப் ஃபார்ம் எழுதுங்க. அந்த வேர்ப் ஃபார்முக்கான தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது ஈஸியா உங்களால மேக் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான சென்டென்ஸ் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லி தரவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா பாசிட்டிவ். ஸோ பாசிட்டிவ் சென்டென்சஸ் பத்தி பார்க்குறோம். ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படின்றது இருக்கு. V1, V2, V3. So மூணு வித்தியாசமான வேர்ப் ஃபார்ம்ஸ் நம்ம கிட்ட, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். V1ங்கிறது indicates to be a present, ப்ரெசென்ட்டை indicate பண்ணும். V2ங்கிறது பாஸ்ட்டை இண்டிகேட் பண்ணும். V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இன்னைக்கான நமக்கு வேர்ப் ஃபார்ம் என்ன நான் வச்சிருக்கேன்னா லுக் அப்படிங்கிறது தான். ஜென்ரலாவே இந்த லுக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய பார்க்கறதுல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா லுக் அப்படின்னாலே என்ன, பார்க்க இல்ல பார் அப்படிங்கிற மாதிரி இல்லையா. ஸோ நம்ம கோவமா பேசும்போது கூட லுக் அப்படின்றது என்ன பார் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டைரக்டா நம்ம மீன் பண்றது அந்த லுக்குன்ற வார்த்தை இல்லையா. ஸோ அப்ப இந்த லுக் அப்படிங்கறத என்ன சொல்லலாம் அப்படின்னா பார். ஸோ இதை V2ல எப்படி சொல்லுவாங்கன்னா லுக்டு. ஸோ இந்த லுக்டு அப்படின்னு வரும்போது பார்த்தேன், ஏன்னா இது வந்து V2ல இருக்கு இல்லையா. ஸோ இதே V3ல வரும்போது லுக்டு. ஸோ இந்த லுக்டுங்கிறது வந்து இப்போ இது என்ன சொல்லலாம், ஒரு விஷயத்த பார்க்கறதுலயும் சொல்லலாம், இல்ல அவங்களோட அப்பியரன்ஸ்லயும் சொல்லலாம். ஸோ அவங்களோட லுக் நல்லா இருக்கு இல்லையா இதுல அப்படிங்கிற அப்பியரன்ஸ்லயுமே நம்ம சொல்லலாம். அதாவது ஒருத்தவங்கள அப்ஜெக்டிவாவும் நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள வந்து கேட்டகரிஸ், அதாவது அவங்களுடைய அழகு நம்ம சொல்லலாம். இல்ல அப்படின்னா பார், பார்த்தேன், பார்த்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம் இல்லையா. ஸோ அப்ப இங்க லுக்டு அப்படின்னு வந்து பார்த்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ லுக்ட் அப்படிங்கும் போது பார்த்திருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். பார், பார்த்தேன், பார்த்திருப்பார். அப்போ மூணுத்துக்கும் நமக்கு வித்தியாசம் புரியுது. அந்தந்த வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், பேசுறதை நம்ம மாத்திக்கலாம் இல்லையா. ஸோ இப்போ நமக்கு யார் ரெடி ஆயிட்டாங்க, வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் யார்கிட்ட வரணும், சப்ஜெக்ட்டுக்கு வரணும். ஓகே, ஸோ சப்ஜெக்ட் வரும்போது நம்ம கிட்ட என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, I, we, you, he, she, they, It. So இவங்கெல்லாம் யார் ரோல்ல இருக்காங்க? சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க கூட நம்ம இவங்க இல்லாம வேற யாரெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா, எனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த he she use பண்ணியே கொஞ்சம் எனக்கு நல்லா ட்ரெயின் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து டிஃப்ரெண்டா பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்? நேமிங் பர்சன்ஸ் எடுக்கலாம். அதாவது நேமிங் கேட்டகரிஸ் யூஸ் பண்ணலாம். நேம்ஸ் யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம்? சென்டென்ஸை மேக் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை நீங்க வந்து ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸுமே எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு? சப்ஜெக்ட் ரோல் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவங்களும் ரெடி, அண்ட் இன் பிட்வீன்ல ஆக்ஷனா செயல்படக்கூடியவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. இதுக்கு அடுத்து யார் வேணும்? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் வேணும். ஸோ ரூல் என்ன இருக்கு? Will have. So அப்போ என்ன ஆச்சு? நமக்கு சப்ஜெக்ட் ரெடி, will ஹாவ்ங்கிறது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆக்ஷன் வார்த்தை எங்க வரணுங்கிறது ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? ரூலுக்கு அடுத்து ஃபாலோட் பை தான் நமக்கு யார் வேணும்? ஆக்ஷன் வார்த்தை. V3ங்கும் போது யார் வருவாங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறவங்க வருவாங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரூலை வந்து கரெக்டாக ஃப்ரேம் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் எழுத போறோம். ஓகே, ஸோ அப்போ சென்டென்ஸ் எழுதுறேன்னும் போது நான் வந்து என்ன பண்ணலாம்? ஒரு he, she, anything, any subject, ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுக்கலாம். So she will have. So she will have இப்போ முடிஞ்சிச்சு. ஒரு subject will have ready. So V3 என்ன இருக்கு? Looked. She will have looked அப்படின்னு எழுதியிருக்கேன். இதோட முடிச்சுக்கலாம். இல்லை நீங்க ஒரு அட்ஜெக்டிவ் சேர்க்குறீங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ she will have looked pretty. So she will have looked pretty அப்படின்னு எழுதியிருக்கேன். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து எப்படி இருக்காங்க? பார்க்கறதுக்கு வந்து அழகா இருக்காங்க அப்படின்னு எழுதலாம். ஸோ அப்போ அவள் பார்க்க எப்படி இருக்கா? அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போ ஷி, அவள், இவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது பிரிட்டி. பிரிட்டி வந்து அழகாக, அவள். ஸோ அவள் அழகாக நம்ம முடிஞ்சிட்டோம். Will have லுக்டுன்னு இருக்கு. ஸோ இது வந்து அவள் அழகாக இருக்கிறாள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவள் அழகாக பார்க்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். Will have looked pretty. So she will have looked pretty அப்படிங்கும் போது நம்ம வந்து எதிர்க்க இருந்து நம்ம சொல்றோம், அவ பார்க்கறதுக்கு அழகா இருக்காள்ல அப்படின்னு சொல்றது. ஸோ அவ வந்து அப்ப எப்படி சொல்லலாம்னா, அவள் அழகாக பார்க்கிறாள் சொல்லலாம், இல்லை அவள் அழகாக இருக்கிறாள் அப்படிங்கிறது நீங்க சொல்லலாம். ஸோ அப்போ வரும்போது நான் என்ன பண்றேன் மேம், இங்க வந்து நம்ம லுக்டுன்னு சொல்லியிருக்கோம், பார்த்தேன், பார், பார்த்திருப்பார் சொல்லியிருக்கோம். ஆனா இங்க இருக்கிறாள் சொல்றோம். அப்படி நம்ம சொல்லலாம்னா தாராளமா சொல்லலாம். ஏன்னா நம்ம இங்க மென்ஷன் பண்றதே she will have looked pretty adjective. ஒருத்தவங்களை வந்து நம்ம என்ன பண்றோம்னா லைக் வர்ணிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களே, அவங்க அழகா இருக்காங்க, இல்ல அவங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு, இல்ல அவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றோம்ல, அது அந்த மீன் பண்ணக்கூடியதுதான். அதனால தாராளமா நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அட்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்றது தான் டவுட் இருக்கும். ஸோ அட்ஜெக்டிவ்ஸ் என்னும் போது ஒருத்தவங்களை பத்தி குறிப்பா சொல்லக்கூடியது. ஸோ பிரிட்டி, வெல், இல்லைனா அனெக்ஷியஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது ரொம்ப எப்படி யூஸ் பண்ணலான்ற ஒரு பயம் இருக்கும். அதனால நான் சின்ன சின்ன அட்ஜெக்டிவ்ஸ் உங்களுக்கு இப்பவே பயன்படுத்தி காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்ல தான் நம்ம will have looked அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு அது இந்த லுக், லுக்ட், லுக்ட் அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த நியூ வேர்ப் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மனுஷனுடைய அந்த ஹியூமன் எவாலுவேஷன் இருக்கு இல்லையா, அதுல நிறைய விஷயங்களை நம்ம இழந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நம்மலாம் உண்மையாவே மனுஷங்களா மாறிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான திறமைகள் இருக்கும். திறமைங்கன்னு சொல்ல முடியாது, அந்த மசில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல குறிப்பா நம்ம சொல்ல வேண்டியது அரிகுலார் மசில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக நாய்க்கு, பூனைக்கு, ஒரு சில மிருகங்கள் தான் இருக்கும். எதுக்குன்னா எந்த டைரக்ஷன்ல சவுண்ட் வருதோ அந்த டைரக்ஷனுக்கு காதை திருப்பி ஆட்டுவாங்க. ஆனா இது ஹியூமன்ஸ்க்கும் இருந்துச்சு. இந்த அரிகுலர் மசில் இருந்தாலும் இப்போ அதோடைய வளர்ச்சியானது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஒரு சில பேரால அந்த காதை ஆட்ட முடியும், ஒரு சில பேரால ஆட்ட முடியாது. செலிபிரிட்டிஸ்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எங்க போட்டோ எடுக்கிறனாலும் சரி, இல்லை நடிக்கும் போதும் லெஃப்ட்டுக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ரைட் பிரெயினோடைய எக்ஸ்பிரஷன் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி லெஃப்ட் பிரெயினுக்கு. இப்போ நம்ம ரைட் பிரெயினோடைய ஆக்டிவிட்டிஸ் வேணும்னா நம்ம லெஃப்ட் சைடுடைய போர்ஷன்ஸ் தான் அதிகமாக கொடுக்கணும். அதனாலேயே ஓடுற சீன்ஸ்லாம் எடுக்கும் போது அப்படியே லெஃப்ட் சைட்லேயே அதிகமாக கொண்டு போகிற மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் ஃபோட்டோ ஷூட்ஸும் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ ஏன் யூஸ்வலாக நாமளே யோசிச்சு பாருங்களேன், லெஃப்ட் சைடுக்கு தான் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அது இல்லாமல் லெஃப்ட்டில் தான் நம்ம ரொம்ப அழகாக தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்போம். இதுக்கு காரணம் நம்ம ரைட் பிரெயினுடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால தான். அண்ட் நம்ம என்னென்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும். நெக்டிடேட்டிங் மெம்பரன்ஸ்ன்ற ஒரு கண்டிஷன் இருக்கு. இதுல என்ன ஆகும் தெரியுமா? யூஸ்வலாக எல்லாருக்குமே கண்ணுக்கு மேலே கூடிய ஐலிட் இருக்குல்ல, அது ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம கண்ணை மூடிட்டோம்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஐபால் தெரியாது. ஆனால் இந்த நெக்டிடேட்டிங் மெம்பரன்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கண்டிஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்ணை மூடினாலும் எங்க அந்த ஐபால் ரொட்டேட் ஆகுதுன்றது ரொம்ப ஈஸியாக தெரியுமா. அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் ஐலிடாக இருக்கும். இது ஒரு ரேர் கண்டிஷன் தான். இப்போ நமக்கே கண்ணை மூடும் போது ஏதாவது லைட் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு சின்ன லைட் இருந்தாலும் பெரிய லைட் மாதிரி தெரியுமா, அந்த அளவுக்கு இருக்கும். இவங்கெல்லாம் தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு நிறைய நைட் மேர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே எரெக்டர் பில்லி அப்படின்ற ஒரு மசில் இருக்கும். இந்த மசிலோட வேலை என்ன தெரியுமா? நமக்கு புல்லரிக்க வைக்குது இல்லையா, அந்த வேலையே இந்த எரெக்டர் பில்லி மசில் தான் பாக்குது. ஆனா இப்போ இதுக்கான வேலையே நமக்கு கிடையாதுங்க. எப்படி இந்த பூனையெல்லாம் பயந்தாலோ இல்ல பயன்படுத்துறதுக்கோ அதோடைய முடியெல்லாம் ஷார்ப்பாயிரு நிற்கும், அதுக்கு காரணம் எரெக்டர் பில்லி மசில் தான். எல்லாருடைய ஹியூமன்ஸ்லும் இருக்கு. பட் நாம ஏதாவது ஒரு படத்தெல்லாம் ரொம்ப சென்டிமெண்டலாக பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் நடக்கும் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம் தான் அந்த மசில் டக்குன்னு கன்ஸ்ட்ரக்ட் ஆகும். அதனால தான் நம்மளால அந்த புல்லரிக்கிற விஷயத்தை ஃபீல் பண்ண முடியுது. எலிஃபென்ட் யானை இருக்கு இல்லையா, அதால 200 லிட்டர் ஆஃப் யூரினை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஆனா அதே நாயின்னு பார்த்தோம்னா அதால 1.5 லிட்டர் யூரினை மட்டும் தான் ஸ்டோர் பண்ண முடியும். ரெண்டு யூரினை ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சா 22 செகண்ட்ல ரிலீஸ் பண்ணிட்டு தான். இதை பார்க்கும்போது சயின்டிஃபிக்காக ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா அவ்வளோ தூரம் கெப்பாசிட்டி மட்டும் தான், ஃபுல்லாலாம் ஃபில் பண்ணி வச்சுக்காது, முடியாத கண்டிஷன்ல வெடிச்சிரும். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
இன்னைக்கு நாள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளவு இருக்கா அப்படின்னு வந்து நம்ம மலைக்க வைக்கிற அளவுக்கு டெய்லி புதுசு புதுசான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நாள் பத்தி இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 21ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் 21 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த தமிழ் அறிஞராகவும் பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கிய ஔவை நடராசன் அவர்களுடைய நினைவு தினம். இவர் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு IAS அந்தஸ்து இல்லாத ஒருவர் அரசு துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது ஔவை நடராசன் அவர்களையே சாருங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரை தியாகராஜர் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டம் பெற்றவர். அதன் பிறகு வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் வந்து ஆய்வறிஞர் பட்டத்தையும் இவர் பெற்றார். அதன் பிறகு இவர் கல்லூரி பேராசிரியராகவும் பணிபுரிந்து வந்தார். இவர் அகில இந்திய வானொலியில வந்து அறிவிப்பாளராக இருந்தாருங்க. அப்போது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இவர் செய்தி மக்கள் தொடர்பு துறையினுடைய இணை இயக்குநராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் தமிழ்நாடு வளர்ச்சி மற்றும் பண்பாட்டுத் துறையினுடைய அரசு துறை செயலாளராக 8 ஆண்டுகள் பதவி வகித்தாருங்க. அப்போதுதான் ஒரு IAS அந்தஸ்தில் இல்லாதவர் ஒரு அரசு துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராகவும் இவர் இருந்தார். 2014ஆம் ஆண்டு செம்மொழி மத்திய தமிழாய்வு நிறுவனத்தினுடைய துணைத் தலைவராகவும் இவர் பதவி வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எம்ஜி ராமச்சந்திரன், நம்முடைய முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர் நம்முடைய ஔவை நடராசன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 1982ஆம் ஆண்டு நடைபெற்ற 5வது உலக தமிழ் மாநாட்டினுடைய பொதுச் செயலாளராக நம்மை ஔவை நடராசன் அவர்கள் நியமிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பர் சாட்சி மற்றும் கம்பன் விருந்து, பேரறிஞர் அண்ணா போன்ற பல நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். இவருடைய சிறந்த தமிழ் பணிக்காகவே இவருக்கு பத்மஸ்ரீ விருது, கலைமாமணி விருது போன்ற விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிகப்பெரிய புலமை பெற்றவர் ஔவை நடராசன் அவர்கள். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ஆய்வு கோவைகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியவர் தான் நம்முடைய ஔவை நடராசன் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்படி மிகச்சிறந்த தமிழறிஞரான ஔவை நடராசன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் 21ஆம் நாள். அதன் பிறகு இந்த நவம்பர் 21 என்ன அப்படின்னா உலக தொலைக்காட்சி நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது உலக தொலைக்காட்சி கருத்தரங்கம் வந்து 1996ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் நடைபெற்றது.
அந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கலாச்சாரம், பண்பாடு, அந்த அமைதி போன்றவற்றை அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த மாநாட்டின் நோக்கத்தின் காரணமாகவே இந்த 2001ஆம் ஆண்டு முதல் இந்த உலக தொலைக்காட்சி நாள் சிறப்பாக நவம்பர் 21ஆம் நாள் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதன் பிறகு இந்த நவம்பர் 21 என்ன அப்படின்னா உலக மீனவர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது 1997ஆம் ஆண்டு உலக மீனவர்கள் மன்றம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது. அதை நினைவு கூறும் வகையிலும் அதே மாதிரி மீன்களுடைய நீடித்த அந்த மீன்பிடிப்பு தொழில் மற்றும் அதனுடைய கொள்கைகளை அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த உலக மீனவர்கள் தினம் நவம்பர் 21ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. உலகத்திலேயே இந்தியாதான் மிகப்பெரிய மீன்பிடிப்பு தொழில் மூன்றாவது பெரிய உற்பத்தி செய்யும் நாடாக விளங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.